மத்திய ஆயுத காவல் படைக்கான தேர்வுகளை அனைத்து மொழிகளிலும் எழுதலாம் என மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா அறிவித்துள்ளார். அரக்கோணத்தை அடுத்த தக்கோலம் பகுதியில் அமைந்துள்ள மத்திய தொழில் பாதுகாப்பு படையின் ராஜாத்திய சோழன் மண்டல பயிற்சி மையத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் உரையாற்றிய அவர் இந்த அறிவிப்பை வெளியிட்டார். இந்த தேர்வை ஆங்கிலத்தில் நடத்த திட்டமிட்ட பொழுதிலும் அனைத்து மொழிகளிலும் எழுதுவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்படும் என்றார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டிற்குள் இந்தியாவை மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக மாற்ற பிரதமர் narendramodi தலைமையிலான மத்திய அரசு சூளுரை மேற்கொண்டுள்ளதாகவும் அமித் ஷா தெரிவித்தார்.
மக்களவை எதிர்க்கட்சித் தலைவரும் காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினருமான ராகுல்காந்தி குஜராத் காங்கிரஸ் தலைவர்களை சந்தித்தார். குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் நடைபெற்ற இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் கட்சியை பலப்படுத்துவது உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள் குறித்து விவாதிக்கப்பட்டதாக தெரிகிறது. தலைநகர் புதுதில்லியில் உருவாக்கப்பட்டுள்ள அம்ருத் பல்லுயிர் பூங்காவை ஆளுநர் வினய்குமார் சக்சேனா திறந்து வைத்தார். ஒன்றரை ஆண்டுகளுக்கு முன்பு குப்பைகளால் சூழப்பட்டிருந்த இந்த இடம் அரசு மேற்கொண்ட முயற்சியின் பலனாக தற்போது எழில் மிகுந்த பூங்காவாக மாறியிருப்பதாக ஆளுநர் தெரிவித்தார். பல பகுதிகளையும் சுத்தப்படுத்தும் பணிகள் மேற்கொள்ளப்படுவதாகவும், குறிப்பாக யமுனை நதியை தூய்மைப்படுத்தும் பணியை ஒரு இயக்கமாக அரசு மாற்றியிருப்பதாகவும் வினய்குமார் சக்சேனா கூறினார். தூய்மையான யமுனை நதியை விரைவில் வழங்குவோம் என தில்லி மக்களுக்கு அவர் உறுதியளித்தார். நாடு முழுவதும் ஒவ்வொரு ஆண்டும் ஒரு லட்சத்து எண்பதாயிரம் பேர் உயிரிழப்பதாக மத்திய சாலை போக்குவரத்து மற்றும் தேசிய நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் நிதின் கட்கரி கூறியுள்ளார். சாலை விபத்துகளின் எண்ணிக்கை அதிகரித்து வருவது குறித்து வேதனை தெரிவித்த அவர், மருத்துவர்கள், பொறியாளர்கள், திறமை வாய்ந்த இளைஞர்கள் என பல்வேறு தரப்பினரும் தங்கள் இன்னுயிரை இழப்பது நாட்டுக்கு ஏற்பட்டுள்ள பேரிழப்பு எனவும் தெரிவித்தார். தொகுதி மறுசீரமைப்பு தொடர்பாக தென் மாநில முதலமைச்சர்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடிதம் எழுதியுள்ளார். இது தொடர்பாக தென் மாநில முதலமைச்சர்களை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசிய அவர் அவர்களுக்கு கடிதமும் எழுதியுள்ளார். தொகுதி மறுவரையறை மேற்கொள்ளும் போது தென் மாநிலங்களில் மக்களவை தொகுதிகளின் எண்ணிக்கை வெகுவாக குறையும் என்று கூறி தொகுதி மறுசீரமைப்பு பணிகளை மேலும் முப்பது ஆண்டுகளுக்கு ஒத்திவைக்க வேண்டும் என்று வலியுறுத்தி நேற்று முன்தினம் நடைபெற்ற அனைத்துக் கட்சி கூட்டத்தில் ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இந்த தீர்மானத்தை மேற்கோள் காட்டி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆந்திரா, தெலங்கானா, கேரளா, கர்நாடகா ஆகிய மாநில முதலமைச்சர்களுக்கு கடிதம் எழுதி வலியுறுத்தியுள்ளார். தமிழ்நாடு சட்டசபையில் நிறைவேற்றப்பட்ட இரண்டு சட்ட முன்வடிவுகளுக்கு ஆளுநர் ஆர் என் ரவி ஒப்புதல் அளித்துள்ளார். இருபத்தி எட்டு மாவட்ட ஊரக உள்ளாட்சி அமைப்புகளை நிர்வகிக்க தனி அலுவலர்களை அரசு நியமிப்பது தொடர்பான சட்ட முன்வடிவு கடந்த ஜனவரி மாதம் நிறைவேற்றப்பட்டது. கனிமங்களை கொண்டுள்ள நிலங்களுக்கு வரி விதிப்பது தொடர்பான சட்ட முன்வடிவு கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் நிறைவேற்றப்பட்டது. இந்த இரண்டு சட்ட முன்வடிவுகளுக்கும் ஆளுநர் ஆர் என் ரவி ஒப்புதல் வழங்கியுள்ள நிலையில் அவை அரசிதழில் வெளியிடப்பட்டுள்ளன.
வாடகை ஆட்டோக்கள் மற்றும் கார்களுக்கு சென்னை பெருநகர காவல்துறை சார்பில் கியூ ஆர் குறியீடுகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று வழங்கினார். வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறையின் கீழ் சென்னை பெருநகர வளர்ச்சிக் குழுமம் சார்பில் முப்பத்து ஒன்பது கோடியே எழுபத்து ஐந்து லட்சம் ரூபாய் செலவில் போரூரில் டாக்டர் எம் எஸ் சுவாமிநாதன் ஈரநில பசுமை பூங்கா, கோயம்பேடு மொத்த விற்பனை அங்காடி வளாகம் மற்றும் சாத்தாங்காடு இரும்பு மற்றும் எஃகு சந்தை வளாகத்தில் மேற்கொள்ளப்பட்ட மேம்பாட்டுப் பணிகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று திறந்து தொடங்கி வைத்தார். மேலும் எழுபது கோடியே எழுபது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டிலான பத்து புதிய திட்டப் பணிகளுக்கு அவர் அடிக்கல் நாட்டி பணிகளை தொடங்கி வைத்தார். மத்திய கிழக்கு நாடான சிரியாவில் கிளர்ச்சியாளர்கள் நடத்திய தாக்குதலில் பாதுகாப்பு படை வீரர்கள் பதினாறு பேர் உள்பட எழுபது பேர் உயிரிழந்தனர். சிரியாவில் நிகழ்ந்துள்ள அரசியல் மாற்றத்தை தொடர்ந்து அல் அசாத் ஆதரவாளர்கள் பல்வேறு குழுக்களாக இணைந்து சிரியா அரசுக்கு எதிராக கிளர்ச்சி நடவடிக்கையில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் சிரியா அரசு படைகள் மீதும் இந்த கிளர்ச்சி குழுக்கள் அவ்வப்போது தாக்குதல் நடத்தி வருகின்றன. இந்த சூழலில் சிரியாவின் கடற்கரை நகரமான லட்டாக்கியா மாகாணம் அல்வாடி பகுதியில் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த காவல்துறையினர் மீது கிளர்ச்சியாளர்கள் திடீர் தாக்குதல் நடத்தினர். இந்த தாக்குதலில் பாதுகாப்பு படை வீரர்கள் பதினாறு பேர் உள்பட எழுபது பேர் உயிரிழந்ததாகவும் அல் அசாத் ஆதரவு கிளர்ச்சியாளர்களே இந்த தாக்குதலை அரங்கேற்றி உள்ளதாகவும் சிரியா அரசு குற்றம் சாட்டியுள்ளது. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு இருநூற்று நாற்பது ரூபாய் குறைந்து அறுபத்து நான்காயிரத்து இருநூற்று நாற்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஒரு கிராம் தங்கம் முப்பது ரூபாய் குறைந்து எட்டாயிரத்து முப்பது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. வெள்ளி கிராம் நூற்று எட்டு ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு கிலோ பார் வெள்ளியின் விலை ஒரு லட்சத்து எட்டாயிரம் ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது.